இனிக்கும் கணிதம். ஒரு செவ்வகத்தின் நீளம் இரு மடங்காக்கப்பட்டு அதன் அகலம் மூன்றில் ஒரு பங்கு ஆக்கப்பட்டால் அச்செவ்வகத்தின் பரப்பளவு என்னவாகும்? உங்கள் பதில் என்ன? யோசித்துச் சொல்லுங்கள். அதன் பரப்பளவு இரு மடங்காகுமா? அல்லது மூன்றில் ஒரு பங்கு ஆகுமா? அல்லது மூன்றில் இரு பங்கு ஆகுமா? செவ்வகத்தின் நீளம் L, அகலம் B. இப்போது செவ்வகத்தின் நீளம் இரு மடங்காக்கப்பட்டால் நீளமானது இரண்டு L ஆகும். அகலமானது மூன்றில் ஒரு பங்கு ஆக்கப்பட்டால் அகலமானது B by மூன்று ஆகும். இப்போது செவ்வகத்தின் பரப்பு என்பது நீளம் பெருக்கல் அகலம் அல்லவா? நீளம் பெருக்கல் அகலம் ஈக்குவல் டு இரண்டு L பெருக்கல் B by மூன்று. ஆக இரண்டு பை மூன்று L int B. எனவே செவ்வகத்தின் பரப்பானது மூன்றில் இரு பங்காகும். இது போன்ற பயனுள்ள கணித காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.